எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். நான் விசுவாசிக்கிறேன், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாயிருக்கும். அந்த மாற்றங்கள் உங்களை நல்ல பாதையிலே வழி நடத்தும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இதுவரை நடத்தினவர் இனியும் நடத்துவார் என்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்கு எப்பொழுதும் அவசியம். பிரச்சனைகள் எப்பொழுதும் பெரிதாகத்தான் இருக்கும். பிரச்சனை என்றாலே அது பெரிதானது தான். ஆனால் நமக்குள்ளே இருக்கிறவர், நம்மோடு இருக்கிறவர் அந்த பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, இன்று வரை இந்த காலை வேளை வரை உங்களை என்னை நடத்தினவர், இதைவிட பல சூழ்நிலைகளை கடந்து வர உதவி செய்தவர், இந்த சூழ்நிலையிலும் கடந்து செல்ல உதவி செய்வார் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குமானால், நமக்கு எதிராக இருக்கிற பிரச்சனையோ சூழ்நிலையோ மனிதர்களோ எதிராளியோ நமக்கு ஒரு பெரிதான காரியமாக தெரியாது. மலை போன்ற காரியமாக இருந்தாலும் அது ஒன்றும் இல்லாதது போலதான் நம்முடைய சிந்தனைக்கு வெளிப்படும். நாமும் தைரியமாய் முன்னேறி ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுவோம். இங்கே கோலியாத் என்கிற ஒரு ராட்சச பிறவி இருக்கிறான். அவன் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வந்து நின்று அவர்களுக்கு விரோதமான நிந்திக்கிற வார்த்தைகளை பேசுகிறான். மட்டுமல்ல, உங்களில் ஒருவன் என்னோடு சண்டைக்கு வரட்டும், அவன் ஜெயித்து நான் தோற்றால் நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு அடிமைகளாக இருக்க போகிறோம். அவன் தோற்று நாங்கள் ஜெயித்து விட்டால் நீங்கள் எல்லாரும் எனக்கு அடிமைகள் என்று சொல்லுகிறான். இதை கேட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்த சவுல் ராஜாவும் இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் இராணுவ வீரர்களும் பயந்து போனார்கள். அவர்களை அதுவரை நடத்தி வந்த தேவனை மறந்து போனார்கள். அவர்களை அதுவரை தேவன் எல்லா பாதைகளிலும் நடத்தி ஜெயத்தை கொடுத்தார் என்பதையும் சிந்தியாமற் போனார்கள். ஆகையினாலே அவர்களுக்கு எதிராளியை பார்த்து பயம் வந்தது. ஆனால் தாவீது அந்த இடத்துல வருகிறான். அவன் இப்படி சொல்லுகிறான், நான் இந்த இடத்திற்கு வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. அப்பொழுது சவுல் சொல்லுகிறான், இந்த பெலிஸ்தரோட யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, அவன் சிறு வயது முதல் யுத்த வீரன், நீ சிறு பிள்ளையா இருக்கிறாய் என்று சொல்லும்போது அவன் சொல்லுகிறான், கரடியும் சிங்கமும் ஒரு நாள் நான் ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது வந்தது, நான் அவைகளின் பின்னே போய் அவைகளை அழித்து போட்டேன். அதை போலத்தான் இவனும் இருப்பான். என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்று சொல்லி முன்னேறுகிறான். ஒரு பெரிய வெற்றியை பெறுகிறான். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் எதிரான சூழ்நிலைகள் பெரிதாக இருந்தாலும் இதுவரை உங்களை நடத்தின தேவன் உங்களோடு இருக்கிறார். இதுவரை உதவி செய்தவர் இந்த காரியத்திலும் உதவி செய்வார். இதுவரை கடக்க பண்ணின தேவன் இனிமேலும் செய்வார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள். உங்கள் அருகாமையிலே இருக்கிற ஆண்டவரை பாருங்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவராய் இருக்கிறார். உங்கள் எதிரான நிலைமைகளை காட்டிலும் உங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் மகா பெரியவராய் இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார். கரம் பிடித்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் ஒருபோதும் மாறாதவர். அவர் ஒருபோதும் விலகாதவர். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஒருவேளை இதுவரை சோர்ந்து போய் அமர்ந்திருந்தாலும் இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்டு பலப்படுங்கள். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். இந்த பிரச்சனையை நான் சுலபமாக கடந்து செல்லுவேன். என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இதுவரை நடத்தின எங்கள் எபினேசர் இனிமேலும் நடத்த நீர் போதுமானவர். இந்த நம்பிக்கையும் விசுவாசத்தையும் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்திலே நீர் இப்பொழுது விதைத்திருக்கிறபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த விதையானது அநேக பலன்களை அவருடைய வாழ்க்கையில கொடுக்க, எல்லா காரியத்திலும் ஜெயம் பெற்றவர்களாய் அவர்கள் முன்னேறி செல்ல உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இதுவரை நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார். ஆமேன்.